வணக்கம். நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியிலேருந்து வரோம். வருஷம் வருஷம் திருவிழா வந்திருப்போம். இந்த வருஷமும் நாங்கள் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். அதாவது எப்படி நான் சொல்கிறேன்னா, மிகப்பெரிய ஜாலி, நல்ல ஒரு ஹாப்பி அதெல்லாம் இங்கே கிடைக்கிது. நீ போன வருஷம் வந்து எங்கள் சூளகிரி பேரை நான் நல்லா காப்பாற்றினேன். இதே சேனல் அண்ணா தான் வந்து எங்களுக்கு இதே மாதிரி பேட்டி எடுத்தாங்க. அதாவது எங்கள் சூளகிரியில் இருக்கிறவங்க எல்லாம் எங்களை பற்றி பெருமையாக அவ்வளோ ஒரு இதாக பேசினாங்க. இந்த டைமும் எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே மாதிரி அந்த அண்ணாவை எங்களை மீட் பண்ணி எங்களுக்கோசமே வெயிட் பண்ணிட்டு இருந்து மீட் பண்ணி இப்போ பேட்டி எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, வருஷம் வருஷம் இங்கே வந்து திருவிழா எப்போ தாலி கட்டி தாலி அறுக்கும் விசேஷம்தான். இங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தாலி அறுத்து இன்றைக்கி ஃபுல்லும் தாலி கட்டி இன்றைக்கி நைட்டு ஃபுல்லும் ஜாலியாக, அதாவது எங்கள் ஆடல் பாடலோட எங்கள் சொந்த பந்தத்தோட எங்கள் எங்கள் அம்மா எங்கள் குரு எல்லாருமே வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு ஃபுல்லும் ஜாலியாக இருப்போம். விடிஞ்சு வந்து எங்கள் காரவானை வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து தாலி க தாலி கட்டினதை அறுத்துருவோம். அறுத்துட்டு நாங்கள் ரிட்டன் ஊருக்கு போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜாலி நான் எங்களுக்கு நாளைக்கு அவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. லைஃப் லாங் ஃபுல்லும் கஷ்டப்படுறோம். அந்த வருஷத்தில் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம். அதே மாதிரி எங்கள் ஃப்ரெண்டு மிர்ச்சி கேர்ள்ஸ் எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன். இந்த அண்ணாவுக்கு எங்களுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. எப்படி நான் சொல்கிறதுனே தெரியல. எங்களுக்கோசரம் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறீங்க. இந்தாங்க ஐயா பேசுங்க.
நாங்கள் போன வருஷம் இந்த சேனல் தான் வந்து பேட்டி கொடுத்தோம்.
பேசிட்டு
இருந்தாலையும் கூத்தாண்டவர் பண்டிகைக்கு வந்து இந்த வருஷம் இன்னும் நல்லா இருக்குது. மழை இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறது? இதை பேசி சஞ்சனா எல்லாம் பாரு, எங்கள் தோழிங்கள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த வருஷம் மீட் பண்ணியிருக்கிறோம். இவ வந்து என் பொண்ணு.
என் பேர் சஞ்சனா. நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரேன். இந்த வருஷம் கூவாகத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வருஷம் நான் நினச்சது நடந்ததுனால இந்த வருஷம் நான் தங்கத்தில் தாலி கட்டியிருக்கேன். வருஷமெல்லாம் கஷ்டப்பட்டாலும் இந்த ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் பொண்ணு, எங்கள் குரு, என் குருவெல்லாம் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கலாம் நீ சஞ்சனா.
உங்கள்கிட்ட கொடு, பேசு.
ஹாய் ஹாய் காட்டுங்க ஐயா. ஒரே ஒரு வா.
பேசு நீனு.
ஆமாம், அவ்வளோ ஒரு ஜாலி. ஓகேண்ணா, நன்றி.